Another one first round match. இந்த டோர்னமெண்ட்டோட ஏழாவது first round match Krishnagiri versus Thanjavur. இந்த மேட்ச் ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கிங்கில் குமரேசன், நான் ஸ்ட்ரைக்கில் டிஎன்பிஎல் கிஷோர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அருண். போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் அருண். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு.
ஹரி கொஞ்சம் கேமரா மேல.
ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். தெளிவான மீட்டரில் ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் குயிக்கராக ஒரு ரன் ஓட்டாங்க.
ஷாட் சரியா படல. நல்லா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க கிருஷ்ணகிரி. இங்க சிங்கிள் ஒன்லி.
ஒரு ரன். இந்த ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த மேட்சை. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த கிஷோர் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க குறுக்க கொடுத்தாரு கிஷோர்.
சூப்பர்வாக போய் விழுந்திருக்கு.
இங்க ஸ்டார்ட்ஸ் வித் பேங் ஆறு.
அவங்க டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாக ஒரு ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு அவரோட டீமுக்கும் அவருக்கும் எங்கள் கிஷோர்.
Lovely shot, starts with huge one. ஸ்லாட்டில் இருந்த பந்து அல்வா.
பால் third one shot again தெளிவாக அடிச்சிருக்காரு.
Shot again, free swing, one bounce boundary, very close to the boundary though.
long ஆனில் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு பால்ல பத்து ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு எங்கள் கிஷோர்.
அலட்சியமா அடிக்கப்பட்ட ஒரு நாலு துண்டா தெரியுதுன்னு நினைக்கிறேன் அவர் கண்ணுக்கு பால் ஃபுட்பால் மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
மொத்தமாக முதல் மூணு பாலில் பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க தஞ்சாவூர்.
அசால்ட்டா.
ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
Lovely shot, one more boundary, flatted one.
இந்த முறையும் பவுண்டரி கண்டிப்பாக போகும். Back to back பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
பெரிய லெவல்ல விட்டெல்லாம் இல்ல, கொஞ்சம் மேல போடப்பட்ட பந்து தான்.
ஒரு ஆறை தொடர்ந்து ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கிஷோர்.
தெளிவா கனெக்ட் பண்ணாருன்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் புல் shot போயிருக்காரு.
Shot again, pull shot, chance for boundary.
இதுவோ கேப்ல போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி போய் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ லவ்லி ஸ்டாப்புங்க, சூப்பர் ஸ்டாப்.
ஸ்டாப் பண்ணிட்டாரு.
கண்டிப்பா ரெண்டு ரன் சேவ் பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லலாம்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல ரன்னிங்.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்ட.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். நோ பால் கொடுத்துருக்காங்க.
No ball, over stepping, no
ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். போன பால் ஒரு step no. Free hit ball சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க, ஹியூஜ் ஒன்.
கமிட்டி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு.
லாங் ஆன் திசையில் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆறு.
இவர் பேட்லேருந்து வர்றார். ரெண்டு பவுண்டரி ரெண்டு ஆறுன்னு முதல் ஓவர்லேயே இருபது ரன்னு கிட்ட பதிவு பண்ணியிருக்காரு எங்க கிஷோர்.
மிடில் ஆஃப் the பேட்ல பட்டுச்சு நறுக்குன்னு ஃபுல் ஸ்பேஸ்ல எடுத்து போய் மிடில் பேட்லயே போட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம்.
முதல் ஓவரே எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க.
என்டர்டைனிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்க கிஷோர்.
இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க தஞ்சாவூர்.
முதல் பவர் பிளே ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவரா மாத்திருக்காரு.
ஒரு பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காரு கிஷோர் அப்படி தான் சொல்லணும்.
இருபத்தி ரெண்டு ரன் தான் ஒயிடோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
செகண்ட் ஓவர் போட எங்கள் விஜி.
ஒரு ப்ராப்பர் ரன் எடுத்து பெரிய ரன் எடுத்து போடுறாரு.
ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. First one ரீ பால் லாங் ரன் அப்லேருந்து ஃபர்ஸ்ட் பால் தட்டி விட்டுருக்காரு.
லாப்டட் ஒன் கேப்ல போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
கேப்பில் எக்ஸ்ட்ரா கவரில் பால் தெரிச்சு போய்க்கிட்டு இருக்கு.
Super shot placement from Kumaresan.
Chance for பவுண்டரின்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப், பவுண்டரி போக விடலை.
Travel ஆகல அந்த அளவுக்கு. நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க.
ரெண்டு ஓட்டங்கள் ஓடி எடுத்திருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. அவரோட வேகம் அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
வித்தியாசமான முயற்சி, ஆனா பெரிய லெவல்ல அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண லெவல்ல பவுண்ட்.
கம்ஃபர்டபுளாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு.
Outside edge, good stop behind the ஸ்டம்ப்ஸ்ல இருந்து சிங்கிள் ஒன்லி.
அங்கே பின்னாடி நல்லா stop பண்ணியிருக்காருங்க ஃபீல்டர். குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன்.
இப்போ
நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஓவரில் இருபத்தி ரெண்டு ரன் கிட்ட பதிவு பண்ண கிஷோர் ஆன் ஸ்ட்ரைக்.
ஷாட்டுங்க
சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
கிஷோர் சைக்கிள் வந்தா பால் எடுத்து போய் ஸ்லாட்ல போட்டுறாங்க.
அனதர் ஒன் ஆறு.
அது ஏன்னு தெரியல.
மூணாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே ரெண்டே ஓவரில் கிஷோர் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
மூணாவது ஆறு பதிவு பண்றாரு தன்னோட பேட்ல இருந்து. எக்ஸ்பென்சிவ் ஓவரா
நெக்ஸ்ட் ஒன் Excellent keeping, சூப்பராக பிடிச்சாரு.
Wide pressure அந்த பவுலர். நல்ல கெப்ட்
பேக் டு பேக் ரெண்டு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. அஞ்சு ஆளே இல்லை, தெளிவாக போயிருக்கு.
ஷாட்டுங்க. ஒன் மோர் ஷாட். அந்த லெவலுக்கு எலிவேஷன் இருக்கா? ஒன் bounce boundary.
கவர்ஸ்லையா sorry long off boundary, another one boundary from Kishore பேட்ல இருந்து இங்கே அன்ஸ்டாப்பபிளாக அடிக்கிட்டு இருக்காரு.
கொஞ்சம் தான் விட்டுருச்சு வைட் யாக்கரிங் லென்த்ல.
நெக்ஸ்ட் ஒன் அங்கே லாங் ஆனில் ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
அப் டு டெலிவரிங்க.
பவுண்ட்ரி போக விடலை.
ஒரு டெலிவரி கரெக்டா நினைச்ச இடத்துல விழுந்துச்சு.
டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு பால், அந்த பாலுக்கு உண்டான மரியாதை கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம்.
இந்த இடத்த தான் முன்னாடியே ட்ரை பண்ணி பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
Dot ball to end the power play overs.
அது விழுகலை. ஆனால் கடைசி பாலில் தெளிவாக போட்டிருக்காரு.
ரெண்டு கீழே அந்த இது ஃபோக்கஸ் வச்சுக்கடா.
ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
மேன் ஆஃப் மேட்ச் கொடுக்குறாங்க பாத்தியா?
ரெண்டு பவர் பிளே ஓவரையும் இருபது ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ செட்டிப்பிச்சம்பட்டி சேது மெமோரியல் வர்சஸ் பத்தியா?
தேர்ட் ஓவர் பட விஜய் சூப்பரான திருகல் பண்ணுங்க, தெளிவாக போட்டிருக்காரு.
Oh well ball, unplayable delivery.
Leg cutter dot ball. Second one ஒரு கோட்டை வரசி சூப்பராக போட்டிருக்காரு.
Shot கேப்ல போயிருக்கா?
அதை தெளிவாக பார்த்து பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு.
இல்ல, straight to fielder, single only.
அங்கே குமரேசன் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருக்காரு.
விக்கெட்டுக்கான ஓவர்.
சொன் கீப்பர் அப் டு போயிட்டாரு. பாலை வர விட்டு அடிச்சாருங்க.
ஷாட்டுங்க.
சூப்பரான ஒரு ஷாட்டுங்க.
பலார்னு அற பால பேக் ஃபுட்ல ஆடுற அளவுக்கு டைமிங் இருந்துச்சு.
ப்ராப்பர் கிரிக்கெட் ஷாட் அப்படின்னே சொல்லலாம். இங்கே extra கவர்லேயும் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
Very close to boundary rope. One more boundary. எப்பெல்லாம் அவர் இடத்துல ஸ்ட்ரைக்ல வராரோ அப்பெல்லாம் அவருக்கு ஏத்த மாதிரி ஒரு பால் வந்து விழு.
ஸோ பால் எங்கே வருதோ அதுக்கு ரியாக்ட் பண்ணி இங்கே அடிக்க இருக்காரு Kishore. Next one full toss ball, chance for பவுண்டரியா.
shot again, free swing. அவர் பேட்டை ஸ்விங் பண்றது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன்.
கம்ப்ளீட் பண்றாரு ஷாட்டை.
எஸ் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக ஆடி இருக்காரு.
லோ டாஸ் ஃபிளைட்டடா சுவிட்ச் ரெடியா நின்னாரு.
பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேங்க.
ஸோ இந்த பந்தையும் தடுக்க முடியல. அந்த பக்கம் விண்டு பயங்கர ஃபேவரா இருக்கு.
தெளிவாக சுற்றிக்கிட்டு திரும்பி குமரேசன் அவரோட பங்குக்கும் ஒரு பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
முதல் பவுண்டரி சுவிட்ச் பதிவு பண்றாரு குமரேசன்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார்.
கமிட்டட் ஷாட், எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல பால் இல்ல.
காலில் பட்டு வந்திருக்கு. டாட் பாலாக மாதிரி இருக்குது.
நல்ல கம்பேக் அந்த பவுலர்.
மூணு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
Over half century completed. மூணு ஓவருக்குள்ளே ஐம்பது ரன் கடந்திருக்கிறாங்க.
பதினெட்டு பாலில் டீம் ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆதிசிசி தொடர்ந்து இவங்க
ஒருத்தர் first one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
குயிக்கா போயிருச்சு பால்.
லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் சின்ன மிஸ் ஃபீல்டு ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா எஸ் கால் பண்ணி ஓட்டாங்க த்ரோவுக்கு அப்புறம்.
பேட்டர் கொஞ்சம் லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணாரு நினைக்கிறேன். சிங்கிள் சிங்கிள் சொல்ல வந்தேன். ஆனா அதுக்குள்ள இந்த த்ரோலயே ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
அந்த எண்டில் அடிச்சிருந்தா ஒரு ரன்னு தான் ஸ்டாப் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
த்ரோவே பார்த்திருக்காரு. ஸோ பேட்ஸ்மேன்ஸ் என்னெல்லாம் வாட்ச் பண்ண.
தெளிவான call from Kishore. Second one half taker super delivery.
oh well ball, டஃபஸ்ட் டெலிவரிக்கான மரியாதை டாட் பால் அதை கொடுத்துருக்காரு இங்க.
இந்த இடத்துல போட்டால் கண்டிப்பாக பேட்ஸ்மேன்ஸ் கப்பட் கஷ்டப்படுவாங்க. டாட் பாலை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்.
ஸ்லோயர் பேட் வேரியேஷன் கரெக்டாக கொடுத்தாரு பேட்டன் சொல்லலாம்.
நல்லா ஸ்டாப்புங்க. கரெக்டாக ஸ்டாப் பண்ணி எக்ஸலன்ட் த்ரோ. தெளிவாக கீப்பருக்கு அடிச்சிருக்காரு த்ரோவை.
Super throw, single.
அதன் காரணமாக சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்க THANJAVUR.
Hari
next one சுவிட்சுக்கான try தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
shot again. எப்பெல்லாம் சுவிட்ச் திரும்புறாரோ அப்பெல்லாம் அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பால் போட்டுறாங்கன்னு சொல்லலாம்.
சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் தாண்டிடுச்சுங்க பவுண்ட்ரி.
ஒன் மோர் பவுண்டரி குமரேசன் பேட்ல இருந்து one more switch boundary.
ரெண்டாவது பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு Kumaresan.
So opening partnership, opening
Next one again ஒரு சுவிட்ச் ஹிட் ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிருக்கு.
again பேட்ல பட்டிருக்கு. அகைன் ஃபுட்டுக்கு போயிட்டு இருக்கு பின்னாடி.
பவுண்ட்ரி போயிருமா ஸ்டாப் ஆயிருன்னு நினைக்கிறேன்.
ஆனா பவுண்டரி போமான்னு தெரியல.
பாலோட வேகம் குறைஞ்சிருக்கு.
அந்த கொஞ்சம் கிராஸ் பெருசா இருக்கு.
ஃபீல்டரோட வேகம் அதிகமாக இருந்திருக்கு. அதன் காரணமாக பவுண்டரியை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு ஓட்டங்கள் ஓடி எடுக்கப்பட்டிருக்கிறது.
இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
செட்டி பிச்சம்பட்டிக்கு அஞ்சாவது.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்ச் ஹிட். இதுவும் தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
அகைன் சுவிட்ச் திரும்பி அகைன் பேட்ல பட்டிருக்கு தெளிவா.
ஆனால் பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன்.
இந்த முறை ஸ்ட்ரைட் ஃபீல்டர், குட் ஃபீல்டிங்,
ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஸ்டாப். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. எக்ஸலன்ட் த்ரோ.
நல்ல த்ரோவும் கூட. சிங்கிளில் நாற்பது ஓட்டங்களை கடந்து கிஷோர் பதினோரு பந்துகள்ல பதினாறு.
நாலு ஓவருக்கு அறுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க THANJAVUR.
So much.
அடுத்த ஓவர் போட எங்கள் கிருஷ்ணா அகைன் ஒரு சுவிட்ச் கேட். ஆனால் தெளிவாக கணிச்சு போட்டிருக்காரு.
சுவிட்ச் தெளிவா திரும்ப பக்கமே போட்டாரு. ஒரு நல்ல வேரியேஷன் பவுலர் ராஜேஷ் முதல் ஓவர்.
ஒரு ஸ்லோயர் கிருஷ்ணா டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
Second one ஒரு லோ ஃபுல் டாஸ், அங்கே ஓடிடுறாங்களா விக்கெட்டானு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க.
விக்கெட் ரன் அவுட் மூலம் இந்த இணை பிரிகிறது.
விக்கெட் போகுது. ஒரு ரிஸ்கி ரன். கிஷோரோட விக்கெட்டை இங்கே சேவ் பண்ணுறதுக்காக அன்வான்ட் ரனில் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு குமரேசன்.
பேட்ல பட்டது எங்கேயோ போனது எங்கேயோ, ஆனா திடீர்னு பவுலர் கைக்கு வந்துச்சு அந்த பால்.
ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே.
ஸோ முதல் விக்கெட்டை ரன் அவுட்ல லூஸ் பண்றாங்க. இருந்தாலும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் உள்ள வந்து முடியல.
நெக்ஸ்ட் ஒன் சுஜித்துக்கான ட்ரை, உடம்புல பட்டிருக்கு, dot ball.
Well
Next one குறுக்க ஆடி இருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
well bowled up to delivery, பெரிய லெவலில் மிட் சைடில் வரைக்கும் பாலை கரெக்ட் பண்ணல, ஒரு சின்ன ஃபம்பிள், அதன் காரணமாக
ரெண்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா ரெண்டு பேட்ஸ்மேனும். ரன்னிங் பிட்வீன் விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, தெளிவாக கால் பண்ணியிருக்காருங்க கிஷோர். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஒன் ஹண்ட்ரடில் விட்டுருக்காரு பேட்டை, அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
லோட்டாஸ் நல்ல வேரியேஷன் பவுலர் கரெக்டாக போட்டுட்டு இருக்காருன்னு சொல்ல நினைக்கிற இடத்துல ஒரு பந்து விழுகுது.
சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன்.
ஒரு குட் ஓவர்
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா திருப்பூர் மேக்ஸிமஸ் அஜித் ஆர்மீட் பண்ணுற ஃபஸ்ட்டு ஒன்னே அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க.
சூப்பராக போயிருக்கு, ஹைட்டு டிஸ்டன்ஸு இருந்திருக்குங்க.
இவ்வளோ நேரம் கரெக்டா போட்டுட்டு இருந்தாரு. ஹியூஜ் ஒன், லாங்கஸ்ட் சிக்ஸர் அப்படின்னு சொல்லலாம் இன்னைக்கு டேல மிட் விக்கெட் ரீஜியன்ல கரெக்டா போட்டுட்டு இருந்தாரு.
ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட அக்ரெசிவ் இங்கே தொடங்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க அஜித்.
மூணு
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா திருப்பூர் மேக்ஸிமஸ் அஜித் ஆர்மீட் பண்ணுற ஃபஸ்ட்டு ஒன்னே அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க.
சூப்பராக போயிருக்கு, ஹைட்டு டிஸ்டன்ஸு இருந்திருக்குங்க.
இவ்வளோ நேரம் கரெக்டா போட்டுட்டு இருந்தாரு. ஹியூஜ் ஒன், லாங்கஸ்ட் சிக்ஸர் அப்படின்னு சொல்லலாம் இன்னைக்கு டேல மிட் விக்கெட் ரீஜியன்ல கரெக்டா போட்டுட்டு இருந்தாரு.
ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட அக்ரெசிவ் இங்கே தொடங்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க அஜித்.
மூணு
அஞ்சு ஓவருக்கு எழுபது ரன் அடிச்சிருக்காங்க தஞ்சாவூர்.
பாலக
சிக்ஸ் ஓவர் பட bowler first பாலே அடிச்சிருக்காரு, லாங் ஆனில் single.
free swing, straight to straight ஃபாஸ்டா வந்திருக்கு. Straight to the fielder,
ராஜேஷோட second one defence mind set பாலை பிடிச்சாருங்க bowler, dot பாலாக மாற்றிருக்காரு இங்கே.
well bowled, dot ball. Mannargudi Ajith இருக்காரா?
நெக்ஸ்ட் ஒன் ஷாட் அகைன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட் அகைன், மீண்டும் ஸ்லாட்டில் இருந்த பந்து வெளியே போதா உள்ள போதா?
ரெண்டாவது ஆறு இங்கே பதிவு பண்ணுறாரு.
அதுவும் ஆறு.
நான் பதிவு பண்ணால் ஆறில் தான் பதிவு பண்ணுவேங்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்கே அஜித்.
இரண்டாவது ஆற பதிவு பண்றாரு. மிட் விக்கெட் ரீஜியன்ல ஸ்ட்ராங்கஸ்ட் ஜோன் அவருக்கு அது. ஸோ அந்த
Next one full toss ball, mid விக்கெட்டில் ஃபீல்டர் இருக்காங்க.
full பேஸ்ல ஒரு full toss white லைன்ல straight to the fielder Kishore on strike, just one shot away கிஷோருக்கு.
அதிகபட்சம் ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். எஸ், அதான் நடந்திருக்கு, ஒரு run. Next one
shot ஷாட் சான்ஸ் ஃபார் ஆறு.
கண்டிச்சிருக்காருங்க. ஒரு ஸ்லோயராக இருந்தாலுமே இங்கே தெளிவாக ஆடி இருக்காரு. ஆறு
Half Hari batsman close by half century complete பண்றாரு இங்க கிஷோர்.
half century இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
ஐம்பது ஓட்டங்கள் கடக்க முதல் பேட்ஸ்மேன் இந்த டோர்னமெண்ட்ல.
ஐம்பது ரன் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கிஷோர்.
பேட்டா ப்ரோ, இங்க ஸ்ட்ரைட்டா பார்த்து பேட் பண்ணுங்களேன் கொஞ்சம். அப்படி அப்படி ஐம்பது ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக அடிச்சிருக்காரு.
சாரி,
கேப்பில் போயிருக்காங்க, ஃபீல்டரே இல்லை, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
கேப்ல போயிருக்கு. அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி.
எந்த ஃபீல்டருமே இல்லாத இடத்துல ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆஃப் கட்டர் வேரியேஷன் போட்டார் ஃபுல் பேஸ்ல, அதை கரெக்டா கேப்ல பதிவு பண்ணிருக்காருன்னு சொல்லலாம்.
இதோட ஐம்பத்தி நாலாவது ரன்னை பதிவு பண்ணுறாரு எங்கள் கிஷோர். ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
ஃபீல்டர்ஸ் ட்ரை பண்ணவே இல்லை பால பிடிக்க, அவ்வளவு வேகமா போயிருச்சு ஒரு புல்லட் ஷாட்.
இந்த டோர்னமெண்ட்லாம் முதல் ஒரு பேட்ஸ்மேனாக ஃபிஃப்டியை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் எங்கள் கிஷோர்.
ஸோ கடந்த ரெண்டு பந்துகள்ல பத்து ஓட்டங்கள் பதிவு பண்ணது மூலமா இந்த ஓவர்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒரு பட பரத். ஃபர்ஸ்ட் பால் ஒரு பேர். ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட் நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
கிளாசிக்கான ஒரு பவுண்ட்ரி அங்கே தாண்டி போயிருக்கு பவுண்ட்ரி.
உடம்பு ஸ்டெடியா வச்சு பேட்டை மட்டும் குறுக்க கொடுத்தாரு. நல்ல பேஸ் இருந்துச்சு.
இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்ட்ரியோட இங்கே start பண்ணுறாங்க.
அதன் காரணமா one more boundary from Ajith பேட்ல இருந்து ரீசெண்ட் டைம்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் நாலாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அஜித்.
ஷாட்டுங்க, ஸ்லாட்டில் இருந்த பந்து ஹியூஜ் ஒன். மூணாவது ஆற பதிவு பண்றாரு அஜித்.
சாரி, மூணாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
அஞ்சு ஆறு அடிச்சா ஐநூறு ரூபாய் ஜிபே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கிட்டத்தட்ட ஒரு பெரிய டார்கெட்டை நோக்கி கொண்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் தஞ்சாவூர்.
அதுல மூணு ஆறை பதிவு பண்ணிட்டாரு. நாலு பால் பேலன்ஸ் இருக்கு இந்த ஓவர்.
நெக்ஸ்ட் ஒன் போட்டச்சு போட்ட பால் குறுக்க கொடுத்துருக்காரு.
ஐயோ, ஒரு ஷார்ட் பால் இங்க பிஃபோர் லென்த்ல variation delivery straight to the fielder.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்கன்னு பார்த்தா வரட்டி வந்துருக்காரு.
ஒரு சின்ன ஃபம்பிள், அதன் காரணமாக இங்க அகைன் அஜித் ஸ்ட்ரைக்ல போறாரு.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எடுக்கல, ரெண்டாக மாற்றிட்டாங்க. Comfortable two.
நல்ல த்ரோ.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு.
Backward pull shot, height போறதுக்கு டிஸ்டன்ஸ் போகலன்னு நினைக்கிறேன்.
சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க ஆறு.
சான்ஸ் ஃபார் கேட்ச். ஆறு.
இந்த ஆறோட இந்த டோர்னமெண்ட்ல அதிகபட்ச ரன்னை இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க தஞ்சாவூர்.
நல்ல ட்ரை, நல்ல ஜம்ப், கையில விழுந்து வெளியில விழுந்துருச்சு. குட் ட்ரை. நாலாவது ஆற பதிவு பண்றாரு.
நூற்றி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க இது வரைக்கும்.
இத்துடன் அணியின் எண்ணிக்கை நூத்தி ஏழு.
சாரி நூற்றி ஏழு.
சோ இந்த டோர்
அப்படியே சென்னை ஆதிசிசி எட்டு ஓவருக்கு நூற்றி ரெண்டு அடிச்சிருந்தாங்க. ஆனால் இங்கே ஏழு ஓவர்லேயே கிட்டத்தட்ட நூற்றி ஏழு அடிச்சிருக்காங்க. நேருக்கு நேர் ராக்கெட் shot.
well bowl up to delivery, பெரிய லெவலில் விட்டு இல்ல.
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸாக நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர்.
நல்ல ஃபீல்டிங்.
குயிக்கராக வந்திருக்காரு. ஒரு ரன்.
நாலு ஆற பதிவு பண்றாரு அஜித். இன்னும் ஒரு
லாஸ்ட் ஒன் மோர் ஷாட்டுங்க.
ஷாட்டுங்க, பல்லாத ஒரு மிட்விக்கெட் ரீஜியன்ல மிகப்பெரிய ஆறு.
அகைன் அடிச்சிருக்காரு ஒரு ஆறு.
ஒன் மோர் சிக்ஸ் ஃப்ரம் கிஷோர் பேட்ல இருந்து.
கிட்டத்தட்ட அறுபது ரன்னுக்கு மேலே இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கிஷோர் அண்ட் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும்.
இருபத்தி ஒரு பந்துகள்ல அறுபது ஓட்டங்களை பதிவு பண்ணி டாமினண்டா ஆடி கொடுத்துருக்காரு.
அதே மாதிரி அஜித் நல்ல கேமே ஆடி கொடுத்துருக்காரு கடைசி நேரத்தில் வந்து.
Last one more.
நூற்றி பதினாலு அடிச்சிருக்காங்க.
இமாலய இலக்க வெற்றி இலக்கா செட் பண்ணிருக்காங்க கிருஷ்ணகிரி.
நூற்றி பதினஞ்சு டார்கெட் ஃப்ரம் கிருஷ்ணகிரி. நூற்றி பதினாலு அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க தஞ்சாவூர். இந்த டோர்னமெண்ட்டில் அதிகபட்ச ரன் அடிச்சிருக்காங்க. பார்க்கலாம், அதையும் ஃபீட் பண்ணி இங்கே கிருஷ்ணகிரி நூற்றி பதினஞ்சு அடித்து இந்த மேட்சை வின் பண்ணுறாங்களா இல்லை டிஃபெண்ட் பண்ணுறாங்களா தஞ்சாவூர் அப்படிங்கிறத. சூப்பர் செட் பண்ண வீரா ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் ஜெகா. ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர். இந்த டார்கெட் ஆடணும்னா இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு.
ஷாட்டிங்க, ஸ்டார்ட் வித் ஆறு. சோ முதல் பாலே ஆறோட வாம் welcome பண்ணிருக்காரு இங்க வேகம் வீராவை.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே ஜெகா பேட்ல இருந்து வர்ற முதல் ஆறு.
ஸ்ட்ரைக்ல ஜெகா. ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர். இந்த டார்கெட்.
செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷனை காட்டியிருக்காரு.
Oh well ball, slower one.
வேகம் போடக்கூடிய வீரா ஒரு ஸ்லோயர், அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
வீரா எப்ப ஸ்லோயர் பண்ண கத்துக்கிட்டாருன்னு தெரியல. வீரா கையில ஸ்லோயர்.
தேர்ட் ஒன் பேட்டை குயிக்கராக எடுத்தார்.
ஐயோ, ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு, சுத்தமா படல பேட்ல.
ஆனால் பேட்டில் படலை, தெளிவாக போட்டிருக்காரு.
Back to back short ball.
back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் வீரா.
அது ஆறு போனதை மைண்ட் பண்ண.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் அகைன், அதன் காரணமாக எங்கள் விக்கெட்டாக மாறும்னு நினைக்கிறேன்.
ஸ்லோயர் ஒன் அட்வான்ஸ் டைமிங் பண்ணிட்டாரு. Chance for catch.
fielder ஆமாம் நல்லா டேக்கனுங்க.
Lovely taken. Amar wants it.
லிவிட் கேட்டு போய் அடிச்சிருக்காரு.
Amar also a good batsman from Thanjavur district. இருக்காரு.
விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிருஷ்ணகிரி.
சோ நல்ல ஸ்குவாடா இருக்காங்க. கார்த்திக் இருக்காரு, வெங்கட் இருக்காரு, எக்கச்சக்க நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க.
ஒரு ஸ்லோயர் போட்டு தெளிவாக விக்கெட் எடுத்திருக்காரு. அந்த சிக்ஸுக்கு அப்புறம் நல்ல கம்பேக் ஃப்ரம் வீரா.
ஒரு ஆறு அடிச்ச
டவுன் பேட்ஸ்மனா எங்கள் புல்லட். சூப்பர் டெலிவரி, சரியான யாக்கிங்ல இருந்துங்க.
super wide yorker, great execution from வீராட்ட இருந்து.
எக்ஸலண்ட்டாக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு. போயிட்டு கூட உரசி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball.
நல்லா இருக்கு அந்த வாக்.
Last one more. நேருக்கு நேர் அங்கே அமர் கேட்சை பிடிச்ச ஃபீல்டர்.
விட்டே இல்ல சுத்தமா.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
கரெக்டா கிரீஸ்ல போட்டாரு. So single to end the first game முடிச்சிருக்காரு.
first ball six போயிருந்தாலும் அதுக்கப்புறம் நல்லா கம்பேக்.
சோ ஏழு ஓட்டங்கள் ஒரு விக்கெட் இழந்து முதல் பவர் பிளேயர் முடிவுல கிருஷ்ணகிரி.
ஒரு விக்கெட்டை எடுத்து ஒரு ரன்னுக்கு போட்டிருக்காரு. அடுத்த அஞ்சு பாலை ஏழு ரன்னுக்கு முதல் ஓவருக்கு ஆடி இருக்காங்க இங்கே கிருஷ்ணகிரி.
விக்கெட் பின்னாடி ஒரு மைக் வைக்கலாம். Because
second over பட சினி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சரியான வேகம், அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு, பெருசா படல பேட்ல miss hit straight to the fielder.
அங்கே Balaganga கையில் போக ஒரு ரன் ஓட்டாங்க.
Singh
Next one chance for கேட்சா ஆறா.
ஷாட்டுங்க தெரிச்சிருக்கு லாங் ஆஃப் ரீஜியன்ல.
அங்கே நீலமணி இருக்காரு ஃபீல்டர்.
நீலமணி லேட்டா தான் ரியாக்ட் பண்ணாரு, ஆனாலும் கேட்ச் கரெக்டா பிடிச்சிருக்காரு.
நல்லா கேட்சுங்க. இங்கே ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டாவது பவர் பிளேயர்லேயே இங்கே கிருஷ்ணகிரி ஒரு ஹியூஜ் டார்கெட் அப்படிங்கும்போது பெரிய ஷாட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க.
தம்பி க்ளோஸ் இருக்கு போற
அதன் காரணமாக விக்கெட்டை இழக்கிறாங்க.
அவனை யாரும் பாராட்டாதீங்க.
Next one first பாலே அடிச்சிருக்காரு.
Chance for catch.
again ஒரு கேட்சுக்கான சான்ஸ்.
உள்ள வந்த முதல் பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஸ்ரீனி லிமிட் கேட்டு நல்ல கேட்சையும் பிடிச்சிருக்காருங்க.
பிரதாப் ரொம்ப நேரமா கேட்டே இருந்தாங்க. அவரும் உள்ள வந்த முதல் பந்து தன்னோட விக்கெட் லூஸ் பண்றாரு.
அடுத்தடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிருஷ்ணகிரி.
ஏர்லியரா டாப் ஆர்டர்ஸ் மூணு பேரோட விக்கெட்டை இழந்துட்டாங்க கிருஷ்ணகிரி.
ரெண்டாவது விக்கெட்டை பிடிக்கிறாரு இங்கே ஸ்ரீனி, ஒரு யங்ஸ்டர்.
ஸோ முன்னாடி
நெக்ஸ்ட் ஒன் ஹார்ட் விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. ஸ்ரீனி எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். சான்ஸ் ஃபார் கேட்சா அங்கே கேப்பில் தான் போயிருக்கு.
குட் ஷாட், புல் ஷாட். உங்க ஃபீல்டர் வைக்கல, ஆனா டிராவல் ஆகுமான்னு தெரியல.
பவுண்டரி போகுதா விரட்டி பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா அங்கே கார்த்தி ஆம்லாப்பட்டு கார்த்தி விரட்டி வந்திருக்காரு.
நல்ல ஒரு பேக்கப் இங்க கார்த்தி. அவர் ஹைட்டுக்கு பந்து எவ்வாது போல.
நல்ல ஸ்டாப்புங்க, சூப்பரான ஒரு ட்ரை. மிட் விக்கெட்லேருந்து விரட்டி வந்து பிடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் வீரா கையிலே போயிருக்கு.
அகெயின் பாடி லைன்ல புல் ஷாட்டுக்கு போற அளவுக்கு டைமிங் பத்தலன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஸ்டாப்பான்னு பார்க்கும்போது த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்களா, ஒட்டமை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு அங்கே வெங்கட்.
லேட்டாக தான் எடுத்தாரு பேட்டை வீரான.
Dot ball. Next one நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் அமர் விரட்டி போகிறாரு.
ஐயோ, ஒரு பால் நறுக்கு நம்ம மிடில் பட மாட்டேங்குது.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அந்த மாதிரி போட்டுட்டு இருக்காரு இங்க ஸ்ரீ.
பின்னாடி விட மாட்டேங்கிற மாதிரி டேரக்ட் டிக்கெட் கொஞ்சம் தான் அடிச்சிருந்தா விக்கெட் ஆயிருந்திருக்கும். ஒரு ரனோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
Super over, one more good over. நல்ல ஓவர் போட்டு முடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டு பவர் பிளே ஓவர்ஸுமே நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க பேட்ஸ்மேன்.
ரெண்டு பவர் பிளே வரையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க எங்கள் தஞ்சாவூர் பவுலர்ஸ். ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ஒரு பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாலும் எங்கள் கன்சிடென்ஸாக போட்டுக்க இருக்காங்க பவுலர்ஸ். தேர்ட் ஓவர் பட எங்கள் அஜித், சாரி தேர்ட் ஓவர் பட அர்ஜுன். ஃபர்ஸ்ட் பால் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருந்தாலும் குயிக்கராக ஒன்றா டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா பேக்கப் ஃபீல்டர் தான் விரட்டி வரணும்.
பிளேட் பால் வந்த திசையிலே டைரக்ட் இதுக்கான ட்ரை. அங்க ஆளே இல்ல பேக்கப் பண்றதுக்கு.
ஸ்ரீனி விரட்டி வந்துக்க இருக்காரு. இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. அங்கே மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரியா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
மிஸ்ஃபீல்ட், பவுண்டரி போகல.
போக விடல. மூணு ரன் ஓடி இருக்காங்க.
ரெண்டு மூணு எத்தனை ஓடி எடுத்திருக்காங்க?
ஒரு ரன்னை டேரக்ட் இதுக்கான ட்ரையில் மூணு ரன்னாக மாற்றிருக்காங்க.
மூணு ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அர்ஜுனோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கு போயிருக்காரு.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கிளியர் பண்ணல இங்க ஷார்ட் கவர்ஸ. நல்ல taken from Kishore.
நல்லா டேக் ஆனுங்க அங்கே Kishore. பேட்டிங்கை தொடர்ந்து ஃபீல்டிங் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு.
One more wicket is gone.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிருஷ்ணகிரி.
நாலாவது விக்கெட்டை இலக்கு.
பாலோட next one defence mind set அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிங்கிள்
ஒரு ரன்.
போட்டுருவேன், கவலைப்படாதீங்க.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க.
Well bowl, pace and bounce, white line உடச்சு போயிருக்கு.
எக்ஸலண்டாக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு அர்ஜுன். நெக்ஸ்ட் ஒன்
ஷார்ட் பலார்னு வராரா?
கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் அமர் இருக்காரு.
Straight to fielder, mid wicket ரீஜியன்ல
நல்லா ஸ்டாப், சிங்கிளோட ஸ்டாப் ஆவான்னு நினைக்கிறேன். எக்ஸலன்ட் த்ரோங்க, சூப்பராக த்ரோவாக அடிச்சிருக்காரு. ஒரு run.
சமரசமே இல்லாத Fielding.
Next one chance for கேட்சா ஆறான்னு பார்த்தா சரியான ஹைட்டு போயிருக்கு.
Shot middle of the பேட்ல மிட் விக்கெட் ரீஜியன்ல கிளியர் ஆகுதா?
அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சுங்க ஆறு.
ஆறு. லவ்லி ஷாட்டுங்க.
செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற first six அப்படின்னு நினைக்கிறேங்க.
Super shot, middle of the பேட்ல ஸ்லாட்ல இருந்த பந்து இந்த
சூப்பராக அடிச்சிருக்காரு. மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. நாலு விக்கெட்டை இழந்து கிருஷ்ணகிரி. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் பாலகங்கா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வெடிப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் குயிக்காக டெலிவரி. அங்கே லாங் ஆனில் fielder Karthi இருக்கார்.
plate straight to the fielder. இன்னும் கொஞ்சம் அதிகமான boundaries, Four.
Single. Second one chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் Balaganga தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு.
அகெயின் அக்ராஸ்ல கொடுக்க ட்ரை பண்ணாரு. இந்த முறை லீடிங் எட்ஜ்ல bowler wants it, cut and bowl அப்படின்ற முறையில தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு சக்தி.
அவர் எடுக்கிற ஃபர்ஸ்ட் விக்கெட், அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிருஷ்ணகிரி.
ஆறு அடிச்ச பேட்ஸ்மேன் போன ஓவர்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பரத் ஆன் ஸ்ட்ரைக். திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு.
Oh, well ball, up to delivery, slower, leg cutter.
slower நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one full toss.
Full பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ் கவர்ஸ் ரீஜியன்ல ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு.
கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு. ஸ்டாப் பண்ண மாட்டாருங்க. அவர் கையில் போச்சுன்னா எப்போயுமே ஃபீல்டிங்கில் எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டர்.
இனிஷியலா வர்ற அந்த நாலு பேட்ஸ்மேன், அஞ்சு பேட்ஸ்மேன், அதுல யாராச்சும் ஒரு
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காருங்க.
well ball, clean bowled, off ஸ்டம்ப்ல.
step out பண்ணியிருந்தாலும் தெளிவாக போட்டிருக்காரு ஸ்டெம்பில்.
One more wicket is gone.
ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிருஷ்ணகிரி.
ஆறாவது விக்கெட்டை லூஸ் பண்ண
நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் நீலமணி.
நீலமணியோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள். அடுத்த பாலும் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. கேப்பில் தட்டி விட்டு அமர் ஃபீல்டர் ஒரு ரன்.
நிறையா ஃபோரும் நிறைய
நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு அடித்தார்.
குட் ஷாட். ஆஃப் ஸ்டம்ப்ல பலார்னு ஒரு அரை.
அங்கே ஃபீல்டர் இல்லை, இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பவுண்டரி வந்திருக்கு.
Next one chance for ஆறுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் அமர் நல்ல டேக்கானுங்க.
Back foot pull shot mid wicket ரீஜியன்ல சான்ஸ் ஃபார் விக்கெட்.
லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு.
கரெக்டா லைன்ல வச்சு பிடிச்சாரு. இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தா கிளியரா இருக்கும்.
ஏழாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிருஷ்ணகிரி.
ஹார்ட் லக்
பெட்டு தட்டு அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா போயிட்டாருங்க ஃபீல்டர்.
பிளே கேப்ல போயிருக்கு.
நல்ல ஸ்டாப், ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக ஆடி இருக்காரு அதே திசையில்.
வெல் பிளேட். கேப்ல அகைன் பேஸுக்கு டிராவல் ஆகி போகுமா அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி பால் ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபீல்டர் பாலை அங்கே விரட்டி போயிட்டாருன்னு நினைக்கிறேங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
பாலே நின்றுச்சு.
பால் ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஒரு ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ரெண்டு ரன் இந்த பால். அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி.
ஒரு மாதிரி மஞ்சளா.
இந்த மேட்சுக்கான ஆறாவது ஓவர் போட வெங்கட் லாஸ்ட்டாக பெருங்களூர் டோர்னமெண்ட்னு நினைக்கிறேன். ஆறுக்கு எட்டு அடிக்கணுங்கிற மேலேயும் பந்து போட்டு கொடுத்துருந்தாரு.
வெங்கட் நியூ போலரா இங்க ரவுண்ட் ஸ்டம்ப்ஸ்ல இருந்து எல்லா
ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் ஒன் அகைன் அதே ஃபீல்டர் கார்த்தி அவரை தேடி போயிருக்கு.
ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. சரியா படல. Straight to the fielder.
back to Back ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க.
நேத்துக்கு
நெக்ஸ்ட் ஒன் தூக்கி போட்டிருக்காரு தைரியமாக எங்க ஒரு slower variation.
well ball leg cutter variation slower ஃபிளைட்டடா.
Again ஒரு சிங்கிள், மூணாவது சிங்கிள் ஓடி எடுக்கிறாங்க.
அமருக்கு ஒரு ஹை சொல்லுங்க.
ஃபோர்த் ஒன் வேகத்தை increase பண்ணார்.
Good shot middle of the பேட்ல கேமராமேன் கேர்ஃபுல்.
எங்கள் பேட்ஸ்மேனாக அவரோட வேகத்தை அடிச்சிருக்காரு, தாண்டி போயிடுச்சுங்க.
ஆறு பைக் சீட்ல ஜம்ப் பண்ணி போய்கிட்டு இருந்துச்சு.
ஆறு முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு இந்த ஓவரில் மூணு சிங்கிளுக்கு அப்புறம்.
முதல் ஆறு, ரெண்டாவது ஆறு நினைக்கிறேன் இந்த இன்னிங்ஸ்.
வேகத்தை.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர், நல்ல கம்பேக் ஃப்ரம் வெங்கட்.
வெல் பால், நல்லா கம்பேக்.
போன பால் ஆறு போயிருந்தாலும் இந்த பாலில் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட் அகைன் மீண்டும் நேருக்கு நேரா ஃபிளாட்டடா.
பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே நீலமணி விரட்டி பாலுக்கு போயிட்டாரு. நல்ல ஸ்டாப். சிங்கிளோட இந்த Over முடிவுக்கு வந்திருக்கு.
Single only.
ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க.
One last over போறதுக்கு அஜித் வந்திருக்காரு.
இந்த மேட்சுக்கான last over போட எங்கள் அஜித் ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
Trichy versus Kanyakumari.
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான சான்ஸாக நீலமணி ஸ்டாப் பண்ணலாங்க.
Good shot, one bounce, boundary.
பவுண்டரி போயிடுச்சு. பவுண்டரியோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆறுதலான ஒரு நாள் இந்த
செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, தெளிவான இடத்துலையும் போட்டிருக்காரு.
பெரிய சுற்று. Dot ball, swing and miss.
Dot ball.
Shot again, height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல.
Third one chance for கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே நீலமணி ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க.
நீலமணி ஒன் செட் நல்லா டேக்கன்.
நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
எட்டாவது விக்கெட்டையும் இழந்திருக்கிறார்கள் கிருஷ்ணகிரி.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க கிருஷ்ணகிரி. அஜித் அவர் எடுத்து கொடுக்குறா first wicket.
நல்ல comeback from Ajith.
Next one அப்படியே சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு.
Lovely ball up to super delivery round the ஸ்டம்ப்ஸ்ல இருந்து யாக்கிங்ல
Black hole dot ball. Next one super delivery தெளிவாக போட்டிருக்காரு.
பெரிய சுத்து, swing and miss, one more dot ball.
Another one dot ball, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
So one last Vadugapatti.
Last one more எடுத்து அடிச்சிருக்காரு.
So match and the first round won by boundary போயிருக்கு.
chance for பவுண்டரியான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு பவுண்டரி. ஆனால் இங்கே அடுத்த ரவுண்டுக்கு தாண்டி போயிருக்காங்க Thanjavur.
லாஸ்ட் பால் பவுண்டரியோட இந்த மேட்ச் முடிவுக்கு வருது. Hard luck Krishnagiri.